சார், இப்போ தமிழ்நாடு முதலமைச்சரால ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்கு. இப்போ எல்லா மக்கள் மத்தியிலையும் அதுதான் பரபரப்பான ஒரு பேச்சா இருக்கு. அது என்ன ஸ்கீம் சார்? அது எதற்காக அந்த ஸ்கீம் வந்து கொண்டு வரப்பட்டது? அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்க சார்.
இந்த பில்டிங் பிளானுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஒரு அரசாணை வந்து வெளியிடப்பட்டிருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சருடைய சீரிய தலைமையில் இந்த அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. இது வந்து மக்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லணும். எப்படின்னா 2400 சதுரடி இடத்துல நீங்கள் தாராளமாக 3500 சதுரடி வரையிலும் தரைதளம் முதல் தளத்துக்கு நீங்கள் வந்து அனுமதி பெறலாம். இப்போ அரசு கொண்டு வந்துள்ள இந்த அற்புதமான ஒரு ஸ்கீமில் வந்து ஆனால் 7 மீட்டர் ஹைட்டு தான் இருக்கணும். 7 மீட்டர் 23 அடி வரையிலும் தான் உயரம் இருக்கப்பட வேண்டும்னு அந்த விதியில் சொல்லப்பட்டிருக்கு. உடனடியாக வந்து அனுமதி பெறலாம். அதுதான் இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் வந்து மக்களுக்கு வந்து உடனடியாக அனுமதி பெறலாம். இன்றைக்கி நீங்கள் வந்து வரைபடம் தயாரிக்கப்பட்டு உடனே பதிவேற்றம் செஞ்சு அதுக்குரிய கட்டணத்தை செலுத்தி அன்றைக்கே நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வந்து முதலமைச்சரோட ஸ்கீம்ஸில் இது வந்து வந்திருக்கு, அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. இதை மக்கள் நல்லா பயன்படுத்திக்கலாம். யாரையும் போய் எங்கேயும் போய் நீங்கள் வெயிட் பண்ணணும், காலதாமதம் எல்லாமே குறைக்கப்பட்டிருக்கு. அற்புதமான ஸ்கீம் இது.